ஹாய் நண்பர்களே, வணக்கம். உங்களையெல்லாம் பார்த்ததில் மிகவும் மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து இந்த வீடியோவுக்காக உட்காந்து கேட்கலான்னு ரெடியாக இருப்பீங்க. ஸோ இன்று வெற்றிகரமாக நாம் 6வது எபிசோட், அதாவது 2வது அத்தியாயத்தின் ஆரம்பம். இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு எனது அன்னையின் மறைவும் மாயத்தாயத்தும் அப்படின்னு சொல்லி வெற்றிகரமாக நம்ம எல்லாரும் 6வது எபிசோடுக்கு போக போகிறோம். அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள், நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இரண்டாவது அத்தியாயத்தை நான் ஆரம்பிக்கிறேன். எனது அண்ணனுக்கு திருமணம் செய்து வைப்பதில் எனது அன்னை அடங்கா ஆர்வம் கொண்டிருந்தார். அண்ணனுக்கு வந்து யோகானந்தருடைய அண்ணனுக்கு கல்யாணம் பண்றதுல அம்மாவுக்கு அதீத ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆனந்தாவின் மனைவி முகத்தை நான் கண்டுவிட்டால் எனக்கு பூலோகம் சொர்க்கம் கிடைத்த மாதிரி தான். அம்மா சொல்றாங்க, அண்ணனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அவனோட பொண்டாட்டி மூஞ்ச பார்த்துட்டா போதும்டா, என்னோட பிறவியே மோட்சம் அடைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குடும்பத்தின் வம்ச விருத்திக்காக அவரது திடமான பாரத பண்பாட்டு உணர்ச்சியை இவ்வார்த்தை அன்னை வெளியிடுவதை நான் அடிக்கடி கேட்டிருக்கிறேன். ஸோ பாரதத்தில் வந்து, அதாவது இந்தியாவில் உலகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருக்குமே தன்னோட பையனோட கல்யாணத்தை ஒரு வாட்டி பார்த்துடணும், தன்னோட பொண்ணோட கல்யாணத்தை ஒரு வாட்டி பார்த்துடணும் அப்படிங்கிறது தான் எல்லா தாய் வாயிலிருந்தும் வர்றது. அதையே நம்ம யோகானந்தரோட தாயும் சொல்றதை கேட்டு அவர் வந்து சந்தோஷப்படுறாரு. ஆனந்தாவின் நிச்சயதார்த்தத்தின் பொழுது எனக்கு வயது கிட்டத்தட்ட 11. யோகானந்தருடைய வயசு அண்ணனுக்கு கல்யாணம் நிச்சயதார்த்தம் பண்ணும்போது 11 வயசு. அன்னை விவாக ஏற்பாடுகளை மகிழ்ச்சியுடன் மேற்பார்வையிட்டவாறு கல்கத்தாவில் இருந்தார். அண்ணனுடைய கல்யாணம் வந்து கல்கத்தாவில் நிச்சயமாவது. அம்மா வந்து கல்கத்தாவில் இருக்கிறாங்க. நானும் எனது தந்தையும் மட்டும் வட இந்தியாவில் பரேலில் எங்கள் வீட்டில் இருந்தோம். அவங்க வந்து வட இந்தியாவில் பரேலியில் இருக்கிறாங்க. லாகூரில் 2 வருடங்கள் வசித்த பிறகு எனது தந்தைக்கு அங்கு மாற்றலாகி இருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க லாகூரில் இருந்தாங்க இல்லைங்களா, இப்போ வந்து பரேலியில் இருக்கிறாங்க. நான் முன்னமையே எனது இரு மூத்த சகோதரிகளுக்கான ரோமா, உமா ஆகியவர்களின் திருமணம் வைபவங்களை கண்டிருக்கிறேன். யோகானந்தருக்கு 2 சகோதரிகள், ரோமா, உமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட 2 பேர் கல்யாணத்தையும் Yogananda முன்னாடியே பார்த்துருக்கிறாரு. அப்போ அவர் இன்னும் சின்ன வயதில் இருந்திருப்பார் இல்லைங்களா. இப்போ அண்ணனுக்கு திருமணம். ஆனால் மூத்த மகனான ஆனந்தாவுக்கு விவாக ஏற்பாடுகள் உண்மையிலேயே மிக விரைவாக நடந்தன. தினந்தோறும் தொலைதூர வீடுகளிலிருந்து கல்கத்தா வந்து கொண்டிருந்த அவர்களது 50 உறவினர்கள் ஹாமெஸ்ட் தெருவில் புதிதாக வாங்கியிருந்த பெரிய வீட்டில் சௌகரியமாக தங்கச் செய்தார். அவங்க வந்து கல்கத்தாவில் ஹாமெஸ்ட் தெருவில் ஒரு புது வீடு வாங்கியிருக்கிறாங்க. அந்த வீட்டில் அந்த 50 பேரையும் தங்க வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் அவங்க அம்மா வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விருந்திற்கு வேண்டிய தின்பண்டங்கள், மணப்பெண் வீட்டிற்கு ஆனந்தாவை அழைத்துச் செல்வதற்கான ஆடம்பர ஆசனம், வண்ண தீப வரிசைகள், காகித அட்டைகளால் ஆன பெரிய யானைகளும் ஒட்டகங்களும், ஆங்கில ஸ்காட்ச் மற்றும் இந்திய வாத்திய இசைகள், வேடிக்கை காட்டுபவர்கள், புராதன விவாக சடங்குகளை செய்ய புரோகிதர்கள் எல்லாம் தயார். ஸோ வடநாட்டு சைட்லலாம் கல்யாணம்னா விமர்சையாக நடக்கும். நான் வந்து முன்பொரு காலத்தில் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த வட இந்திய கல்யாணம்லாம் மார்வாடிங்க கல்யாணம், ராஜஸ்தானிகள் கல்யாணம், குஜராத்திகளோட கல்யாணத்தெல்லாம் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அவங்களோட கல்யாணம் வந்து ரொம்ப விமர்சையாக இருக்கும். எக்கச்சக்கமான குரூப் வருவாங்க. எல்லாருமே உறவினர்கள் தான், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, உறவினர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் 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 அவங்களோட பசங்க அவங்களோட பசங்க அப்படி தான் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அந்த எல்லாருக்குமே வந்து தங்கறதுக்கு இடம், கல்யாணத்துக்கு வேண்டியான சாமான்கள், அவருக்கு தேவையான எல்லாமே இப்போ தயாராக இருக்குது. நானும் எனது தந்தையும் சடங்கிற்குரிய நேரத்தில் குடும்பத்துடன் சேருவதற்கு உற்சாகத்துடன் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தோம். அவங்க இப்போ தான் பரேலியிலேருந்து கிளம்புறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆயினும் அந்த முக்கியமான நாளுக்கு முன் கெட்ட நிமித்தமான தோற்றம் ஒன்றை நான் கண்டேன். Yogananda ருக்கு வந்து இந்த நேரத்தில் கிளம்பிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு கெட்ட தோற்றம்னா ஒரு கனவு கண்டிருக்கலாம், அல்லது ஒரு ஞான திருஷ்டியில் அந்த மாதிரி. பரேலியில் ஒரு நாள் நடுநிசி எனது தந்தையின் அருகில் எங்கள் வீட்டு வெளிக்கூடத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த பொழுது படுக்கையின் மேல் கொசுவலையின் விசித்திரமான படபடப்பால் நான் எழும்பப்பட்டேன். அவர் படுத்துக்கிட்டு இருந்தப்ப கொசுவலை திடீர்னு ஆடி அவர் எழுந்துட்டார். அம்மெல்லிய திரைகள் அகன்றதும் எனது அன்னையின் அன்பு உருவத்தை கண்டேன். அந்த கொசுவலை அப்படி லைட்டாக விலகுனதுமே அவங்க அம்மாவுடைய உருவம் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. உன் தந்தையை எழுப்பு, அவர் குரல் மெல்ல ஒலித்தது. என்னை பார்க்க வேண்டுமெனில் இன்று காலை 4 மணிக்கு புறப்படும் முதல் ரயிலை பிடியுங்கள். கல்கத்தாவிற்கு உடனே வந்து சேருங்கள். அந்த ஆவி உருவம் மறைந்தது. அவங்களோட அம்மா உருவம் வந்து உடனே போய் அப்பாவை எழுப்பு, என்னை பார்க்கணுன்னா இன்னைக்கு விடிய காலைல 4 மணிக்கு கிளம்புற ட்ரெயினில் நீங்கள் உடனே கல்கத்தா வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்களோட உருவமும் மறைஞ்சு போயிடுது. உன் மன பிரமையை பற்றி கவலைப்படாதே, ஒரு புதிய சூழ்நிலையை தந்தை வெளிப்படுத்தும் அவருக்கே உரிய மறுப்பை இப்பொழுது தெரிவித்தார். அப்பா எல்லாத்துக்குமே நோ சொல்லி பழகினவர் தானே, அப்போ இப்போவும் அதே தான் சொல்கிறாரு. டேய் கெட்ட கனவாக இருக்குண்டா, இல்லை உன்னோட மன பிராந்தியாக இருக்கேன் அப்படிங்கிறார். உன் தாயார் நல்ல ஆரோக்கியத்துடனேயே இருக்கிறார். ஏதாவது கெட்ட செய்தி வந்தால் நாம் நாளை புறப்படுவோம். அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் அம்மா நல்லா தாண்டா இருக்கா, கல்யாண வேலைலாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கா, நீ ஏதாவது போட்டு மனசு குழப்பிக்காத, சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது அசம்பாவித செய்தி வந்ததுன்னா நம்ம நாளைக்கு கிளம்புவோம்டா அப்படின்னு சொல்கிறாரு. இப்பொழுதே புறப்படாததற்கு நீங்கள் உங்களையே மன்னிக்கப் போவதில்லை. Yogananda ர் வந்து கோபத்தில் சொல்கிறார். மிகுந்த வேதனை என்னை மேலும் கசப்புடன் பேச வைத்தது. நானும் உங்களை என்றும் மன்னிக்க மாட்டேன். கவலை தோய்ந்து அந்த காலை பொழுது திட்டவட்டமான சொற்களுடன் வந்தது. இவர் சொல்லி கேட்கல, ஆனால் அன்னைக்கு காலையிலேயே அவங்களுக்கு ஒரு துரதிருஷ்டமான செய்தி வந்து சேருது. அன்னையின் உடல்நிலை கவலைக்கிடம், விவாகம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது, உடனே வந்து சேரும். தந்தி வந்துருச்சு, அண்ணனோட கல்யாணம் நிறுத்தி வச்சிருக்கோம், அம்மாவோட உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்கு, நீங்கள் உடனே வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தந்தையும் நானும் கலக்கத்துடன் கிளம்பினோம். எனது சித்தப்பா வழியில் வண்டி மாறும் இடத்தில் எங்களை சந்தித்தார். ஒரு ரயில் வண்டி எங்களை நோக்கி பேரிரைச்சலுடன் மிக வேகமாக அருகில் வருவது தெரிந்தது. எனது உள்மனம் கொந்தளிப்பால் அந்த ரயில் பாதையில் குதித்து விடலாமா என ஒரு திடீர் எண்ணம் எழுந்தது. எல்லாருக்குமே அப்படி தானே, ஒரு துரதிருஷ்டமான செய்தியை கேட்கும்போது அது ஒரு விருப்பப்பட்டமான ஒரு மனிதர்கள் அப்படிங்கிற போது மனசு சஞ்சல ஒரு மாதிரி என்ன சொல்றது டிஸ்டர்ப் ஆகிடும், டிப்ரெஷனுக்கு உள்ளாயிரும். அப்போ அவருக்கு வந்து தோணுது, அவங்க சித்தப்பா வழியில் நிறுத்தி பார்க்குறாங்க. அப்போ அவர் வந்து ஒரு ட்ரெயின் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ Yogananda ருக்கு தோணுது, பேசாமல் இந்த ட்ரெயின் முன்னாடி வந்து செத்து போயிடலாமா அப்படின்லாம் தோணுது. ஸோ இதனோட தொடக்கத்தை அடுத்து வரும் பதிவில் நான் உங்களுக்காக பதிவிடுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.